வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சுயம்பு டூர் ஏஜென்ட் செம்பலிங்கம் பேசுகிறேன். என்னுடைய இருபத்தி ஐந்தாவது காஷி யாத்திரையில் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இது ஃபோட்டோஸ் எல்லாமே என்னுடைய ஃபோட்டோ தான். நான் வந்து டூர் நிறையா கோயில்கள் போனதுனால அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா என்னை யாருன்னு நிறையா பேருக்கு தெரியாது. நான் வந்து வெளியூர், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆண்டாள் பிறந்த ஊர் எங்கள் ஊர். நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக டூர் நடத்துகிறேன். காசி, கயா, அலகாபாத், ஆக்ரா, மதுரா, டெல்லி, சார்தாம் யாத்திரை, இமயமலை, கங்கோத்திரி, யமுனோத்திரி, காசி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, மைசூர், பெங்களூர்னு எல்லா ஸ்டேட்டும் சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னோட வந்தவங்களுடைய ஃபோட்டோஸும் குரூப் ஃபோட்டோவும் இதில் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, நான் எங்கேயோ இருந்து நான் வந்து விளம்பரம் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் என்னை நம்பி நீங்கள் பணம் அனுப்பிச்சி விட்றீங்க. நான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிய இந்த வீடியோவை வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பல ஊர்களுக்கு சென்ற வீடியோக்கள், உஜ்ஜயினி, காசி மற்றும் சபரிமலை யாத்திரை, நவக்கிரக டூரு, அயோத்தியா, இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே உங்களுக்கு வீடியோ நான் அனுப்பிச்சிருக்கேன். காசி யாத்திரை என்பது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு புனித யாத்திரை. ஒரு மனிதனுக்கு வந்து உடலுக்கு வந்து அழிவு உண்டு, ஆனால் ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆன்மா மீண்டும் பிறக்கும். இருக்கிற வரைக்கும் நம்ம கூட வந்து சொந்த பந்தம் எல்லாருமே வருவாங்க. ஆனால் இறந்த பிறகு எதுவுமே வராது. நம்ம செய்த புண்ணியமும் பாவமும் மட்டும்தான் வரும். அதுக்காக வேண்டி அந்த ஆத்மாவுக்கு இப்போ நம்ம புண்ணியம் சேர்க்கணுங்கிறதுக்காண்டி தான் புண்ணிய கஷேத்திரங்கள் செல்லணும், புண்ணிய நதியில் நீராடணும். அதில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா காஷி யாத்திரைன்னு சொல்லக்கூடிய புனிதமான யாத்திரை. அந்த புனிதமான யாத்திரையை வந்து நான் வந்து ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நான் வந்து அதிகமான ஆட்களை அழைச்சிட்டு போனது உண்டு. இப்போல்லாம் கம்மியாக தான் கூப்பிட்டு போகிறேன். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து உடல் கண்டிஷன் அந்த அளவுக்குள்ள தான் இருக்குது. அதனால் முதல்ல பதிவு பண்ணுற இருபது டு இருபத்தஞ்சி பேர் மட்டும்தான் கூப்பிட்டு போகிறேன். தங்கிறதுக்கான ரெண்டு பேருக்கு தங்கக்கூடிய ரூம், நாலு பேர் தங்கக்கூடிய ஷேரிங் ரூம், தமிழ்நாட்டு உணவு, ரயில் பயணத்தில் உணவு, சுற்றி பார்ப்பதற்கு ஆட்டோ, போட்டிங், கார், எல்லா செலவுமே உங்களுக்கு இதிலே இன்க்ளூட் ஆயிரும். இந்த ஃபோட்டோவில் தெரியுது என்னுடைய பொண்ணு. அவளை காசி யாத்திரை கூட்டு போகும்போது அந்த நேரத்தில் நாற்பத்தி ரெண்டு பேரை நான் கூப்பிட்டு போயிருந்தேன். ஆமாம், இப்போ வந்து என்ன அப்படின்னா நிறையா பேர் கேட்குறீங்க. எனக்கு வந்து நீங்கள் டிக்கெட்டுக்குரிய பணத்தை மட்டும் அனுப்பிச்சா போதும், மிச்ச அமௌண்ட்டு நீங்கள் ட்ரெயினில் வரும்போது கொடுத்துக்கலாம். ஆமாம், எல்லா டூரும் நான் போடுவேன். நவக்கிரக டூர் போடுவேன். சென்னை, சேலம், ஈரோடுக்காரங்களுக்கு கன்னியாகுமரி டூர் இப்போ அங்கேருந்து பிக்கப் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளே டூர் போடுவேன். Train tour, bus tour, flight tour, Andaman, Malaysia, Singapore அப்படின்னு சொல்லி எல்லா டூருமே பிக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏஜு ஏ டு இஜெட் எல்லா செலவும் சேர்த்துமே நமக்கு மக்களுக்கு வந்து அங்கே வந்துக்கிட்டு ஐம்பதை கொடுங்க, நூறை கொடுங்க, ஐநூறை கொடுங்கங்கிறதே வாங்க மாட்டேன் நான். ஆமாம், இங்கேயே நான் சொல்லிடுவேன். உங்களுக்கு செலவுங்கிறது வந்து என்ன அப்படின்னா, என்கிட்ட நான் சொல்கிற அமௌண்ட்டை கட்டிட்டீங்கன்னா அது தவிர்த்து உங்களுக்கு வந்து உங்களுடைய இதர செலவுகள் தான், உங்களுடைய தனிப்பட்ட செலவு.
உங்கள் வீட்டுக்கு எதுவும் வாங்கணும் வைக்கணும் அப்படின்னா தான் செலவு. மற்றபடி திதி தர்ப்பணங்கிறது அது உங்களுடைய விருப்பம். அந்தந்த இடத்துல நேரம் ஒதுக்கி கொடுப்போம். அது எல்லாமே விருப்பம் இருந்தால் நீங்கள் செஞ்சுக்கங்க. அந்த பின்னால் உட்காந்துருக்கிறது எங்கள் தகப்பனார். அவர் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிறாரு, ஐயப்பன் கோயில் குருநாதராக. தஞ்சாவூர் பக்கம் போகும்போது எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம். நான் வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஓம் சக்தி வார வழிபாட்டு மன்றம் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆமாம், பதினெட்டு முறையாக மேல்மருவத்தூர் மாலை போட்டு கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கேன் பதினெட்டு வருஷமாக. எனக்கு இது வந்து காசி யாத்திரை இருபத்தஞ்சி வருஷம் ஆரம்பிக்கிறேன். டூரில் வந்து இருபத்தஞ்சாவது வருஷம். நிறையா பேர்களை கூட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். சாப்பாடு வசதி, தங்குற வசதி, சுற்றி பார்க்குறது எல்லாமே. இதில் என்ன அப்படின்னா, பெற்றவங்களை கூட்டிகிட்டு போகும்போது பிள்ளைங்களுக்கு கூட ஒரு சில இடங்களில் கோபம் வரும். நம்ம அதெல்லாம் தவிர்த்து பொறுமையாக இருந்து அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறதெல்லாம் கா பார்த்து அவங்களுக்கு உடல் ரீதிக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு, தங்குறது எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம எப்பயுமே வந்து டூர் போடுறதுக்கு முந்தியெல்லாம் நூற்றி இருபது நாளுக்கு முன்னால் டிக்கெட் புக் பண்ணணும். இப்போ அறுபது நாளாக கம்மியாகிறதுனால இப்போ உடனே டிக்கெட் ஓப்பனிங் அன்றைக்கே நம்ம டிக்கெட் புக்கிங் பண்ண வேண்டியிருக்கு. அதனால தான் நான் முன்கூட்டியே பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நம்ம ட்ரெயின் டூரும் உண்டு, ஃப்ளைட் டூரும் உண்டு காசிக்கு. என்னுடைய டூர் வந்து மாதத்தில் குறைந்தது ஒரு ஒரு டூர், ரெண்டு டூரு, ஆன்மீக டூரு, ஜாலி டூரு, இது எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு கலந்துக்குங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியாக யார் வர்றதா இருந்தாலும் வயதுங்க என்பது ஒரு தடை கிடையாது. தைரியம் இருந்தாலே போதும். எவ்வளோ வயசானாலும் சரி நான் கூட்டு போயிடுவேன். அவங்க வந்து அவங்களுடைய லக்கேஜை தூக்கி சமக்கிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும், நான் கூட்டு போயிடுவேன். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி எட்டு முப்பத்தி எட்டு. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம் அத்திகுளத்தில் தான் என் சொந்த ஊர். ஆண்டாள் கோயிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது. மிக விரைவில் வந்து சென்னையிலையும் ஒசூர்லையும் பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். டூர் ஏஜெண்ட்டுகள் யார் இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு பத்து பேர் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக்கெட் ஃப்ரீ கொடுப்பேன் ட்ரெயின் டிக்கெட்டுக்கு. ஃப்ளைட்டுக்கு வந்து அது ரெண்டாவது உங்களுக்கு என்ன விவரங்கிறது சொல்கிறேன். ஆமாம், இது வந்து என்ன அப்படின்னா, கம்மி பட்ஜெட்லேயும் என்னால் பண்ண முடியும். கம்மி பட்ஜெட்டில் பண்ணுறோம் அப்படின்னா செலவுகளுக்கு தகுந்த மாதிரி தான் பொருட்களும் உங்களுக்கு அந்தந்த ரூம் தங்குறது ஹாலாக இருக்கும், சாப்பாடில் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரிச்சாக என்ன அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற அமௌண்ட்டுக்கு அப்படின்னா உங்களுக்கு த்ரீ டயர் ஏசி வந்துடும். தயவுசெய்து நீங்கள் என் கூட தான் வாங்கன்னு நான் சொல்லலை. வேறு யார் கூட போனாலும் ஸ்லீப்பரில் மட்டும் நார்த் இந்தியா போகாதீங்க. ஏன் அப்படின்னா நார்த் இந்தியனோட தொல்லை ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நம்மளை இருக்க மாட்டாங்க, நம்ம லக்கேஜுக்கு பாதுகாப்பு கிடையாது. நன்றி, வணக்கம். இதில் வந்து என்னுடைய Aadhaar card, PAN card, voter I D, bank பாஸ்புக்கும் எல்லாமே நான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். நம்பி வாங்க, நல்லபடியாக உங்களை எல்லா டூரும் கூப்பிட்டு போகிறேன். சபரிமலை டூர் கூப்பிட்டு போவேன், கேரளா டூரு, திருப்பதி டூரு எல்லாமே இருக்குது. சுயம்பு டூர் ஏஜென்ட், ஆல் இண்டியா சுற்றுலா ஏஜென்ட், தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தெட்டு முப்பத்தெட்டு. நன்றி, வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர்.